வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை அவர்களின் ஞானக்களஞ்சியம் கவி ஞானக்களஞ்சியம் ஒன்று, கவியெண் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. இறைநிலை எங்கும் நிறைந்தது. எல்லையற்ற இறையாற்றல் என் உள்ளும் புறமும் இவ்வுலகும் வானுலகும் எங்கும் நிறைந்துள்ள நல்ல உண்மை நானறிந்த நாள் முதலாய் நாவில் நலமளிக்கும் சொற்களையே பேசும் உரம் பெற்றேன். இல்லையென்ற சொல்லுக்கே இடமின்றி வாழ்வில் எல்லா வளங்களிலும் ஏற்றமே காண்கின்றேன். புல்லை மண் பொன் கல் நீர் எதை நினைந்தபோதும் பொது நடனம் இறையறிவாய் பொருந்தி ஆடல் கண்டேன். எல்லை பிரிவு இல்லாததான இறைநிலை எனக்கு உள்ளே அறிவாக இருப்பாக இருப்பதையும் புறத்தே உடலாக இயக்கமாக இருப்பதையும் உணர்ந்து கொண்டேன். அதே ஆற்றல் நில உலகம் முழுவதிலுமல்லாமல் அந்த வானுலகாகிய பிரபஞ்சம் முழுவதிலும் எங்குமே நிறைந்துள்ளது என்ற நல்ல உண்மைகளை எல்லாம் உணர்ந்து கொண்டேன். அது முதற்கொண்டு நான் நாவின் மூலம் பேசும் சொற்கள் எல்லாம் நலம் விளைவிப்பதான வலிமையை பெற்றேன். எனது வாழ்வின் வளங்கள் அனைத்தும் உயர்வாக பெற்று இல்லை என்ற வார்த்தைக்கே இடமில்லாமல் நிறைவாக வாழ்கின்றேன். புல் மண் பொன் கல் நீர் என்ற எதனை நினைத்தாலும் இறைநிலையின் நுண் பகுதியாக இப்படித்தான் இயங்க வேண்டும் என்ற இயல்பூக்கமாக மாகிய அறிவையும் இயக்கமாகிய அழுத்தம் என்ற உந்து ஆற்றலும் ஒன்றிணைந்து செயல்படுவதை கண்டு கொண்டேன். இறைநிலை எங்கும் நிறைந்தது. அருள் தந்தை வாழ்க வளமுடன்.